அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. இந்த கிரகணம் அப்படிங்கிறது நடப்பாண்டுல இரண்டாவது கிரகணமாக நிகழ்வதோடு மட்டும் இல்லாமல் பகுதி நேர கிரகணமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகண நேரத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் கிரகண நேரத்துல உருவாகிற இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வீரியமிக்கதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் விளைவு அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட சில ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமாகவும் இருக்கும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறத எப்படிப்பட்ட நிலைகள்ல என்னென்ன தாக்கத்தை என்னென்ன பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு, அதிலும் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொன்னாலும் கூட பெருமளவில் பார்த்தீங்க அப்படின்னா மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது பல விஷயங்கள்ல கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சங் தங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா சொல்லலாம். அதே மாதிரி வந்து மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் சற்று இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா செயல்பட பாருங்க. பணியிடச் சூழல் அப்படிங்கிறது சுமாரான பலன்களையே தருங்க. பணியிடத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயலாற்ற வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உயரதிகாரிகள் மத்தியிலேயோ இல்லை சக பணியாளர்கள் மத்தியிலேயோ தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அமையப்பெறும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பணியிடச் சூழல்ல அதிக கவனத்தோடு இருக்க பெறுங்க. ஒரு சில நேரங்கள்ல தங்களுக்கு வந்து புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது வழங்கப்படலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் ஒரு புறம் வழங்கப்பெற்றாலும் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்க. இறை பணிகளை செய்வதற்குண்டான வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறை தலங்களை சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் விரும்பிய இடமாற்றம், உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சலுகைகள், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன் போன்றவற்றில் இன்னும் சிறிது காலம் நீங்கள் வந்து காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். சிறிது காலத்திற்கு பிறகு அது சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய கூட்டாளிகள் வந்து சேரலாம். குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமையை அனுசரிக்க பாருங்க. உறவினர்களிடம் அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் சிலர் தங்கள் மீது பொறுப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை காட்டுவாங்க. உடல்நிலை சிறந்ததாகவே இருக்கும். ஆனாலும் தலைவலி, நீரிழிவு போன்றவை புறக்கணிக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்துல இருக்க பாருங்க. உங்களுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்புகள் நன்றாகவே அமையும். குடும்பத்தில் சகஜமாக இருந்தால் அதிக நன்மைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நேரத்தை செலவிட பாருங்க. பணவரவு சாதகமாகவே இருக்கும். நண்பர்கள் தங்களை ச நாடி வந்து உதவியும் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி உங்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களும் வந்து உதவிகளையும் செய்வாங்க. பிள்ளைகளிடம் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளும் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நடந்தும் கொள்வாங்க. வாகன பயணங்கள்ல சற்று கவனமா இருக்க பாருங்க. தூக்க குறைபாடு வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோல்வி அடைந்த விஷயங்கள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தங்கள் சிந்தனை திறன் வளர்ச்சி பெறும். வேலை வாயிலா விரோதிகள் இருந்தாலும் உங்கள் பக்கம் தர்மம் உயர்ந்து நிற்கும். புதிய பிஸ்னஸ் வந்து யோசனைகளை பின்பற்றுவீங்க. குடும்பத்துல புதிய சேர்க்கைகள், நற்செய்திகள் வந்து கிடைக்கப்பெறலாம். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பெண்கள் பக்கம் இருந்து சிறந்த ஒத்துழைப்பும் வரும். செலவுகள் அதிகம் இருந்தாலும் அவை பயனுள்ளவை. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனாலும் பழைய நோய்கள் வந்து அவ்வப்போது தலை தூக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சகோதரர் வகையில ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்துல எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்துல புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க.
புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகள் த வியாபாரிகளுக்கு வியாபாரம் வந்து தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் வந்து அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க.
உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை, குடும்ப நிலை ஓரளவு சிறப்பாக அமையும். சிலருக்கு பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டி இருக்கலாம். அதே மாதிரி போக்குவரத்து வந்து தடைகளால் தாமதப்படும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முடியாதுங்க. அதே மாதிரி இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்தில் வாழவும் நேரிடலாம். உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய நிலை உருவாகும். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுக்திகளை கைவிடுவது நல்லது. தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சியை தரும். மருத்துவ மற்றும் சுகாதார அரசு பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். அதே மாதிரி தங்கள் உடன்பிறப்புகள் மூலமாக தொல்லைகள் அதிகரிக்கலாம். பயணங்கள் தாமதப்படலாம். அதன் மூலம் நன்மைகளும் குறைய ஆரம்பிக்கலாம். தங்கள் செயல்திறன் அதிகரிக்க செய்யும் பல வழிகள்லையும் வெற்றி மேல் வெற்றி வரும். பணப்பிரச்சனைகள் எழவும் ஆரம்பிக்கும். பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவால பணியில முன்னேற்றங்கள் ஏற்படலாம். வேலை பளுவும் கூடும். சிலருக்கு வாகன யோகம் குறையும். கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் தங்கள் மனதில் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். முன்பின் தெரியாதவர்களிடம் பேச்சு வைத்துக் கொள்ள வேண்டாம். குழந்தைகளின் தேர்ச்சி தாமதப்படலாம். விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எளிதில் கிடைக்கப்பெறுவீங்க. விருந்து, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், ஆரவாரம் அப்படின்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு கனவு கூட கண்டுவிடாதீங்க. தாமதமானாலும் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள் தங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாமதமாகும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேர காலதாமதமாகலாம். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு பெறுவீங்க.
எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் உருவாகலாம். அதே போல தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வர காலதாமதமாகும். சுபகாரிய செலவுகளும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு பண வருமானம் தாமதப்படும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமா தங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. புதிய கொள்முதல் மூலமா தொழில அதிகமாக வருவாய் பெருக்கம் தாமதமாகவே ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தையும் பெறுவீங்க. நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தாமதமாகவே தடைகளுக்கு பிறகு வெற்றி பெறும். அதே போல பக்தி மார்க்கத்துல ஈடுபாடும் அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய மார்க்கத்துல வேலை வாய்ப்புகள் தாமதப்படும். வியாபாரத்துல விரிவாக்க திட்டங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேர காலதாமதமாகும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க.